ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே. ஓம் கருப்பண்ண சுவாமியே.
சுவாமி சரணம். சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு பஜனை நடந்தது, அதாவது கார்த்திகை 1ஆம் தேதி நாம் வீட்டில் நம்ம மகன் எங்களுடைய பையன் வந்து 18வது வருஷம் சபரிக்கு செல்ல இருப்பதால் தென்னங்கன்று எடுத்துகிட்டு போகணும். சரி, தென்னம்பிள்ளை எடுத்துகிட்டு போகிறதுனால தென்னம்பிள்ளைக்காக ஒரு பஜனை வச்சுருந்தோம். அந்த பஜனையில் சாமிமார்கள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத பூஜை போட்டு அமைதியாக எல்லோரும் உட்காந்து ஒரு அற்புதமாக சாமி மேலே பாடல்கள் எல்லாம் பாடி சுவாமி வருந்தி ஐயப்ப சாமிகளுக்கு பாத பூஜை போட்டு அதுக்குண்டான மரியாதைகள் செஞ்சு அனைவருக்கும் ஒரு அறுசுவையான உணவு வழங்கி ஒரு அன்னதானம், நம்மளால் முடிந்த அன்னதானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற முறையில் இந்த பஜனையானது நடைபெற்றது. இந்த பஜனை எப்படிலாம் நடந்தது அப்படின்ட்டு தொடர்ந்து எல்லா பாடல்களும் வீடியோக்களும் தொடர்ந்து வரும். ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் பார்த்து இதுபோல் உங்கள் ஊரில் எப்படி பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, இதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். அனைத்து ஐயப்ப பக்தர்களும் அனைவருக்கும் முடிந்தவரை அன்னதானம் வழங்கி ஐயனுக்கு மாலை போட்டு விரதமிருந்து சபரிக்கு சென்று வந்து ஐயன் அருள் ஆசி பெற வேண்டும்னு நம்ம மனதார ஐயப்பனை வேண்டி விரும்பி இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் சமர்ப்பணம் செய்கிறேன். இதுபோல் உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய ஊர்கள் நடக்கக்கூடிய ஐயப்ப பஜனைகளை பற்றியும் ஐயப்பர்கள் எந்த விரத முறைகள் செய்யலாம், எப்படி இருக்கலாம், எப்படி போகலாம், எப்படி வரலாங்கிற கேள்விக்கு நம்ம பதில் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ கூட ஒரு போன வருஷம் வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தார், சாமி நாங்கள் சபரிமலைக்கு 17-18 வருஷமாக போயிட்டுருக்குறோம், நாங்கள் இந்த முறையில் தான் போயிட்டுருக்குறோம், நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்த பின்னாடி தான் இன்னும் நிறையா மாற்றங்கள்லாம் செய்யணும்னு தோணுது, அற்புதமாக போட்டிருக்கிறீங்க, உங்களுடைய வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கு சாமி பக்தியானது இன்னும் கூடுது, இன்னும் நிறையா நாங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, இது போல் விளக்கமாக யாரும் கொடுக்கல அப்படின்ட்டு நிறையா ஃபோன் பண்ணி நம்மகிட்ட பேசுகிறாங்க. நாங்கள் இந்தந்த முறையில் போயிட்டுருக்குறோம், இப்படி மாற்றிக்கலாமா, இப்படி செஞ்சுக்கலாமா, எப்படி இருமுடி கட்டலாம், எந்த வகையில் நம்ம கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத பற்றியும் நிறையா கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நம்மளும் விளக்கம் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்டில் கேளுங்க. ஏன்னா எல்லாத்துட்டையும் நான் ஃபோன்லேயே பேசி பதில் கொடுக்கணும், விடை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் ஃபோனில் முடிந்த வரை தெரிஞ்சுக்கலாம் என்ன வேணும் எப்படின்ட்டு. நீங்கள் கமாண்ட் கேட்டிங்கன்னா கமாண்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் அதை கமாண்டில் சொல்லிடுவேன். அதனால் அனைத்து ஐயப்ப பக்தர்களையும் நான் கேட்குறது, கமாண்டில் தெரிவிங்க, கமாண்டில் கேளுங்க. எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க, தப்பு இல்லை. என்னால் முடிந்த விடையை உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். அடுத்தது நம்ம பாடல், இது பஜனையில் பாடின பாடல்லாம் வரும் ஒவ்வொரு வீடியோவாக, ஏன்னா ஒட்டுக்கா போட முடியாது. எல்லா வீடியோவும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து நான் இருமுடி கட்டுறதை பற்றி மறுபடியும் நான் பேசுகிறேன். அதை பற்றி இருமுடி எப்படி கட்டலாம், என்ன பண்ணலாம், எப்படி விரத முறை இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ கொடுக்க தயாராக இருக்கிறேன். நீங்கள் ஆதரவு கொடுத்தா எல்லா வீடியோவும் வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்க நான் தயார், நீங்கள் தயார்னா. நன்றி, வணக்கம்.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் கன்னிமூல கணபதி பகவானே.
சரணமையப்பா.
ஓம் கருப்பண்ண சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் நெய் அபிஷேக பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் குருவின் குருவே.
சரணமையப்பா.
ஓம் குருவாயூர் அப்பனே.
சரணமையப்பா.
குருமகன் குறை தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் நித்திய ஓம் சுவாமியே.
ஐயப்பா. சரணமையப்பா.
ஓம் சரணகோஷ்ட பிரியரே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.